நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் 1, UGTRB paper 1, second grade teachers appointment exam SGT paper 1. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு. ஸோ இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வு, test page, study material, so one by ஒன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனை குறித்த தகவல்களும் நாள்தோறும் வந்து நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய 100% அரசு பணி உத்தரவாதத்துடன் அவர்களுடைய பணியை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 22 புத்தகங்களை உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியல், எங்கும் வரலாறு காணாத அளவிற்கு அனைத்து தகவல்களை, இதுதான் உங்களுக்கு மெட்டீரியல், இதை படிச்சா போதுங்கிற கான்செப்ட்ல தகவல்களை ஃபுல்லாமே நம்ம என்ன செஞ்சிடறோம், தொகுத்துறோம். தொகுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் கொடுக்குறோம். அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் 50,000 வினா விடைகள் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக சப்ஜெக்ட் வைஸா, அந்த சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸா, மேக்ஸ், சயின்ஸ், சோசியல்லாம் டாபிக் வைஸா உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணிடுறோம். 24 புக்கா வந்து பாத்தீங்கன்னா இதை நம்ம என்ன செய்யறோம், கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்புறோம். ஸோ இது போக 130 தேர்வுகளை இலவசமாக இதை பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கும், எனக்கு 130 தேர்வு மட்டும் போதும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 130 தேர்வுன்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ஒரு கான்செப்டை உருவாக்கி பயிற்சியானது கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில் நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இன்னியும் ஒருபடி மேல நம்ம கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலேயே நம்ம பிராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணி டெஸ்ட் பேஜ்லாம் கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்ப தேர்வுகளை வந்து எதிர்கொண்டு இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில, இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்ல வந்து வினாக்கள் எப்படி இருக்குங்கிறது எல்லா ஆசிரியர்களுமே அறிந்த செய்தியாகத்தான் இருக்குது. டஃபா இருக்கக்கூடிய பகுதி. சோ அப்ப டிஆர்பியினுடைய முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதிங்கிறது நம்மளுக்கு ஒரு வினா ரெண்டு வினாங்கிறது கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 37 பேஜா நடைபெற்ற தேர்வு. ஸோ டிஆர்பியினுடைய முந்தைய ஆண்டு வினானா அவங்களுடைய பேட்டர்ன் எப்படி இருக்கு, கொஸ்டினோட ஃப்ரேம் எப்படி பண்ணியிருக்கிறாங்க, எந்த டாபிக்ல கேட்டிருக்காங்க, அந்த டாபிக்ல வந்து இம்பார்ட்டன்ஸ் என்ன, ஸோ எல்லாத்தையுமே என்ன சப்ஜெக்ட், அந்த சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய டாபிக் எல்லாத்தையுமே நம்ம தெரிந்து கொள்வதற்கு, அனலைஸ் பண்ணுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குங்கிறதுனாலதான் இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதிங்கிறத நம்ம நினைச்சிரோம், உங்களுக்கு தொகுத்து கொடுக்கிறோம். ஸோ இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதிங்கிறது 2022ஆம் ஆண்டு TNTET அந்த டெட் எக்ஸாம்ல பேப்பர் 1 இதே சிலபஸை ஃபாலோ பண்ணி பேப்பர் 1ல கேட்ட 12 பேஜ் கொஸ்டின் அண்ட் ஆன்சர். அதே மாதிரி 2023ல வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் சோசியல்ல 13 பேஜ் ஆகும். சயின்ஸ் அண்ட் மேக்ஸ்ல 13, சோசியல்ல 12, டோட்டலா 25 பேஜாக கேட்டிருக்கக்கூடிய வினாக்கள். டோட்டலா பார்த்தோம்னா 5500க்கும் மேற்பட்ட வினா விடைகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணி 3 புத்தகங்களாக உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், கொரியர் மூலம் அனுப்பி வைக்கிறோம். இந்த வீடியோல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய பகுதின்னு பாத்தீங்கன்னா இந்த புத்தகத்தை எப்படி பயன்படுத்தணும், இந்த புத்தகம் எப்படி இருக்கும், இந்த புத்தகத்தை நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்க சூழ்நிலையில அதற்கான விடை குறிப்பை எப்படி பார்க்கணும், புக்கை எப்படி யூஸ் பண்ணணும், புக்களோட சாம்பிள் எப்படி இருக்கும், நம்ம மொபைல் ஆப்ஸ்ல இதற்கான சாம்பிள் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத இதனுடைய டோட்டலா எல்லாருக்குமே நம்ம தெரிவிக்கக்கூடியது. ஸோ ஃபர்ஸ்ட் பேப்பர் 1க்கான டீடைல் ஃபுல்லா கொடுத்துருக்கோம். அடுத்து பேப்பர் 2, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் சோசியல் டோட்டலா ஒரு கண்டென்ட்டா கொடுத்துருக்கோம். ஸோ இது காமனா 37 டெஸ்ட். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1, அதுக்கடுத்து பேப்பர் 2ல மேக்ஸ் அண்ட் சயின்ஸ், பேப்பர் 2ல சோசியல். ஸோ அந்த பேட்டர்ன்ல உங்களுக்கு டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 5550 வினாக்கள் 37 பேஜா நம்ம கொடுத்துறோம். இதனுடைய கொஸ்டின் எப்படி இருக்கும், ஸோ இந்த கொஸ்டினை வந்து பாத்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணணும், இதற்கான ஆன்சரை எப்படி பார்க்கணும், இதுதான் இன்றைய வீடியோல நம்ம மெயினா பார்க்கக்கூடியது. மிக மிக முக்கியமான பகுதி. இந்த வினா விடையானது ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக இருக்கக்கூடியது. ஸோ இதை நம்ம ஃபார்ம் பண்ணி தான் நம்ம அடுத்த ப்ரிப்பரேஷனா நினைச்சோம் சிறந்த முறையில கொண்டு போக வேண்டியது இருக்குங்கிறதையும் இந்த நேரத்துல நான் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த சூழ்நிலையில ஃபர்ஸ்ட் பேப்பர் 1. ஸோ இந்த பேப்பர் 1க்கான கொஸ்டின் எப்படி இருக்கும், ஸோ அதனுடைய சாம்பிள் தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த பேப்பர் 1 சாம்பிள் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுத்துறோம், பேப்பர் 1 12 பேஜுக்கான கொஸ்டின் சொல்லி இண்டெக்ஸ் கொடுத்துறோம். ஸோ பொருள் அடக்கத்துல பாருங்க, 14ஆம் தேதி காலையில ஆரம்பிக்கக்கூடிய தேர்வு, அதே போல வந்து பாத்தீங்கன்னா 19ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 12 பேஜ், 12 பேஜ்ல 1800 கொஸ்டின். டெட் எக்ஸாம்ல ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஆசிரியர்களும் சரி, அதே மாதிரி நியமன தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர் கையில் இருக்க வேண்டியது. நியமன தேர்வை பொறுத்த வரைக்கும் சைக்காலஜியை நீங்க என்ன செஞ்சிடலாம், ஒமிட் பண்ணிடலாம். ஒமிட் பண்ணிட்டு மீதி இருக்கக்கூடியதை ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கொஸ்டின் வந்து பேப்பர் 1க்கு நம்ம எடுத்துக்கிற பொழுது கிட்டத்தட்ட 388 பக்கங்கள், 12 பேஜோட கொஸ்டின். 12 பேஜோட கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 388. சரிங்களா, மிக முக்கியமானது 388 பக்கங்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடியது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த டிஆர்பியோட பேட்டர்ன்ல தமிழ் அண்ட் இங்கிலீஷோட வெர்ஷன்ல நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு கொஸ்டின், அந்த கொஸ்டினுக்கான English version, Tamil version, so எல்லாமே அதே pattern, psychology, Tamil, English major. So இந்த பேட்டர்ன்ல உங்களுக்கு வரிசையா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அப்ப பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேட்டிருக்கக்கூடிய வினாக்கள் சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யும், 1800 வினாக்கள், கிட்டத்தட்ட 388 பக்கங்கள் பேப்பர் 1க்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ஒவ்வொரு நாளும் நடைபெற்றது. அதனுடைய இண்டெக்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா என்ன டேட்டு என்ன டீடைல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடும், டோட்டலா உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ அப்படிங்கையில நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இதை வந்து பாத்தீங்கன்னா சிறந்த முறையில் பயன்படுத்தி கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு கொஸ்டினும் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது அதற்கான இண்டெக்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடும், டீடைல் கொடுத்துரும். ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாவது கொஸ்டின் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ரெண்டாவது கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது இப்ப பாருங்க, subhi legendry education நம்ம கொடுத்துறோம். TNTET paper 1 model test 2 14ஆம் தேதி அக்டோபர் 2022 ஆஃப்டர்நூன் பேஜ்ல 2 to 5 கேட்ட கொஸ்டின். ஸோ இதே மாதிரி இண்டெக்ஸ்ல ஒவ்வொன்றுக்குமே நம்ம கொடுத்துருவோம். ஸோ அந்த கொஸ்டினை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது பேப்பர் 1க்கு. சரிங்களா? பேப்பர் 2ல சயின்ஸ் அண்ட் சோசியல் சொல்லி பார்க்கும்போது இதே மாதிரி தான் நம்மளும் என்ன செய்யறோம், இண்டெக்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இண்டெக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், என்ன டீடைல்ஸ் அதனுடைய பொருள் அடக்கத்தை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தெரிந்து கொள்ளும் மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி ஆரம்பிச்சு டோட்டலா 13 பேஜ், அதுக்கான டேட்டு, அதுக்கான கொஸ்டின், ஸோ எல்லாமே கொடுத்துறோம். பேப்பர் 2ல இருக்கக்கூடியவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நியமன தேர்வுக்கு சைக்காலஜியை தவிர்த்துட்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், மற்றதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு மிக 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 முக்கியமான பகுதி. இந்த பேப்பர் 2 சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் எடுத்துக்கிற போது 481 பக்கம் இதனுடைய டீட்டெயில்ஸ். ஃபர்ஸ்டே நம்ம என்ன செஞ்சிரோம், பேப்பர் 2 மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் 3/2/2023 ஃபார்நூன்ல நடந்தது, கொஸ்டின் நம்பர் 1. சரிங்களா? ஸோ இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இண்டெக்ஸ் என்ன செஞ்சிருப்போம், கொடுத்திருப்போம். ஆசிரியர்கள் இதை சிறந்த முறையில பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு முதல்ல சைக்காலஜி, தமிழ், இங்கிலீஷ் மேஜருங்கிற பேட்டர்ல தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வெர்ஷன்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா சோசியல் டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கும்போது 12 பேஜ்ல நடந்துச்சு சோசியலுக்கு. இந்த சோசியல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய பகுதி ஏன்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த எந்தெந்த டேட்ல அந்த எக்ஸாம் நடந்துச்சு, ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மிக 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 ஒரு முக்கியமான பகுதி. என்னென்ன டேட்டுங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கணும், ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சு கொள்ள வேண்டியது மிக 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 அவசியமானது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் கொஸ்டின். சரிங்களா? 8/2 தான் சோசியல் சயின்ஸே ஆரம்பிக்குது.
ஃபார்னூன்ல 8ஆம் தேதி, 10ஆம் தேதி, 11. ஸோ அந்தந்த டேட்ல மொத்தம் 12 எக்ஸாம், 1800 கொஸ்டின். ஸோ அந்த இண்டெக்ஸ் அதே மாதிரி ஸ்டார்டிங்லேயே நம்ம என்ன செஞ்சிடும், கொடுத்துறோம். TRB சோசியல் சயின்ஸ் 8/2 ஃபார்னூன்ல கேட்ட கொஸ்டின். ஸோ இந்த டீடைல் ஃபுல்லாமே உங்களுக்கு இதனுடைய பேஜ் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு டோட்டலா 534 பக்கங்கள். சரிங்களா? 534 பக்கங்கள். ஸோ இந்த 534ன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கும் போது உங்களுக்கு என்ன செஞ்சோம், 12 பேஜுக்கானதோ தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வெர்ஷன்ல கொடுத்துறோம். ஸோ அப்ப நம்மளுக்கு டீடைல்ஸ் ஃபுல்லாமே கொஸ்டின் பேங்க் எப்படி யூஸ் பண்ணணும், ஒவ்வொரு நாளும் நடைபெற்ற தேர்வை இண்டெக்ஸ்ல கொடுத்துரும், நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப இதற்கான ஆன்சர் எப்படி நம்ம செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஆன்சர்னு தனியா நம்ம என்ன செஞ்சிடறோம், ஒரு பிடிஎஃப் உங்களுக்கு புக்லெட்டோட ஒரு பிரிண்ட் அவுட் நம்ம கொடுத்துறோம். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா டாபிக்கே நம்ம கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, subhi legendry education சொல்லி கொடுத்துருக்கோமா. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் 1க்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து 12 பேஜ் நடந்துச்சு இல்லையா, அதற்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடும், கொடுத்துரும். அடுத்து ரெண்டாவது கண்டினியூட்டியா பேப்பர் 2க்கு வந்து பாத்தீங்கன்னா 13 பேஜா சயின்ஸ் மேக்ஸுக்கு நடந்துச்சு இல்லையா, அதனுடைய ஆன்சர் கீ. அதுக்கடுத்து பேப்பர் 2ல வந்து பாத்தீங்கன்னா சோசியலுக்கான ஆன்சர் கீன்னு நம்ம வரிசையா என்ன செஞ்சிருக்கோம், அதனுடைய ஸ்டார்டிங்லயே நம்ம என்ன செஞ்சிரோம், டேபிள் கொடுத்துறோம். எத்தனாம் தேதி, 14ஆம் தேதி அக்டோபர் ஃபார்னூன்ல 9 to 12 மணிக்கு நடைபெற்றது நம்ம கொடுத்துறோம். ஸோ அந்த கொஸ்டினை எடுத்து இந்த ஆன்சர் கீயோட மெர்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ வரிசையா எப்படி கொஸ்டின் புக்லெட் வரிசையா வருதோ அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பேப்பர் 1, பேப்பர் 2ல சயின்ஸ் அண்ட் சோசியல் அதே மாதிரி அந்த பேட்டர்ன்ல வருதோ அதே மாதிரி ஆன்சர் கீயும் பேப்பர் 1, பேப்பர் 2ல மேக்ஸ் அண்ட் சயின்ஸ், அடுத்து சோசியல். ஸோ அந்த பேட்டர்ன்ல இண்டெக்ஸ்லயே உங்களுக்கு டீடைல் என்ன செஞ்சிடும் நம்ம கொடுத்துறோம். ஆகவே ஆன்சர் கீ வந்து பாத்தீங்கன்னா இதை வச்சு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அதுல குறிச்சு படித்துக் கொள்வதற்கு ஏதுவாக நம்ம இந்த புத்தகமானது தயார் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 3 புத்தகங்கள். இந்த 3 புத்தகங்களுமே உங்கள் கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை பயன்படுத்திக்கோங்க. இதை வாங்கக்கூடிய முறை, இதை எப்படி வந்து பாத்தீங்கன்னா கொரியர் மூலம் பெறணும், ஸோ இதை எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், அதுல சந்தேகங்கள் கருத்துக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட, உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.